ஜெயலலிதா அவர்களே அம்மான இருந்தால் நம்ம நம்ம குளத்தில் நம்ம பரம்பரையில் பெண்களை சின்ன குழந்தையாக இருந்தால் தங்கச்சியாக தாயே அம்மா அப்படின்னு கூப்பிட்ற பழக்கம் இருக்கு அவங்க வரும்போது அவங்கள எடுத்தவொடனே யாரும் அம்மானு கூப்பிடல செல்வின்னு தான் அழைச்சாங்க ஒரு காலகட்டத்தில் அவங்க வயதாக வயதாக அவங்க பெரியவங்களாக எல்லாரும் அம்மானும் பாசத்தில் கூப்பிடுறது அது அதாயிடுச்சு இப்போ அதை போய் அதே மாதிரி சொல்லிட்டு இருக்க வேண்டியதில்லை எல்லாரும் அப்பான்னு கூப்பிடு தாத்தான்னு சொல்லிட்டு இருக்க வேண்டியது அன்பில் அன்பின் மிகுதியில் யாரையும் கூப்பிடலாம் இப்போ எனக்கு வந்து என்ன நான் நிறைய பேர் அப்பா தான் கூப்பிடுவேன் சீமானுக்கு எத்தனை அப்பா தான் அறிவை புகட்டிய ஒவ்வொருவனும் எனக்கு ஞானத்தை கற்பித்த ஒவ்வொருவனும் எனக்கு அப்பா தான் எந்த எனக்கு கற்பிக்கிற ஒவ்வொருத்தன் இவருத்தர் இருந்து ஒன்றை கற்றுக்கொள்ளம்னா அப்பா தான் இல்லை ஆசிரியன் தான் வழிகாட்டி தான் அதனால் அதை போய் இப்போ முருகன் வந்து என்னை பெற்றவரா அப்பா முருகா ஞானம் வண்டிதான்ங்கிறார் சிவனே அப்பனேங்கிறான் அது அதெல்லாம் வந்து அது எப்படி எடுத்துக்கிறது பாசத்தில் ஒரு பக்தியினுடைய ஈடுபாட்டின் மிகுதியில் வருகிற சொல் அதை போய் சொல்லிட்டு சொல்லிடுவோம்